நம்ம நாட்டோட சுதந்திர வரலாறுல ஒரு முக்கியமான நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. அன்னைக்கு தான் வெளிவந்தது நேரு ரிப்போர்ட். இந்த அறிக்கை யாரு உருவாக்குனாங்கன்னா மோத்திலால் நேரு. அவரோட தலைமையிலான ஒரு கமிட்டி. அந்த கமிட்டியில ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திரபோஸ் மாதிரி பெரிய தலைவர்களும் இருந்தாங்க. அந்த காலத்துல பிரிட்டிஷ் அரசாங்கமே சொன்னது, நீங்க உங்க அரசியல் அமைப்புக்கான ஒரு திட்டம் வேணும்னா நீங்களே டிராஃப்ட் ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுங்கன்னு. அதுக்காக தான் நேரு ரிப்போர்ட் உருவானது. இந்த நேரு ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்படுது தெரியுமா? இந்தியா முழுக்க ஒரே சட்டம், ஒன்றுபட்ட நாடு, பிரிவு இல்லாம பொதுவான தேர்தல், முறையோட சட்டமன்றம், அப்போதே அடிப்படை உரிமைகள் பற்றிய கருத்து. ஆனா இந்த அறிக்கை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளல. முஸ்லீம் லீக் தலைவர்கள் தனியா அரசியல் உரிமை வேணும்னு வலியுறுத்தினாங்க. அதனால ஒற்றுமையில சிக்கல் வந்துச்சு. ஆனாலும் நேரு ரிப்போர்ட் இந்திய அரசியல் வரலாறுல அடித்தளம் போட்ட ஆவணம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இந்த அறிக்கை தான் அடுத்தடுத்த அரசியல் சாசனங்களுக்கு பாதையா காட்டு. நம்ம இந்திய அரசியல் அமைப்புல அடிப்படை உரிமைகள், தேர்தல் முறை மாதிரி விஷயங்களுக்கு இதுதான் ஆரம்ப குரல். அதனாலதான் நேரு ரிப்போர்ட் சுதந்திர இந்தியாவோட அரசியல் ப்ளூ பிரிண்ட்னு வரலாறு சொல்லுது. மேலும் நிறைய ஃபேக்ட் தெரிஞ்சுக்க ParaneeMediaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.